ஓம் காட்டு முனியப்பனே போற்றி. சேலம் மல்லூர் கிழக்கு வலசு அருள்மிகு காட்டு முனியப்பன் திருக்கோயிலுங்க. நம்ம திருக்கோயிலோட அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு ரூபா முடிஞ்சு கட்டினா எப்பேற்பட்ட வேண்டுதலையும் நம்ம காட்டு முனியப்பன் நடத்தி கொடுத்துட்ருக்காரு. நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, அதே போல் குழந்தை வரத்துக்காக வரக்கூடிய தம்பதியர் வந்து மூணு அமாவாசை தொடர்ந்து வந்து கனி வாங்கி சாப்பிடும்போது கண்டிப்பாக காட்டு முனியப்பன் குழந்தை வரத்தை கொடுக்குறாரு. வரும்போது தம்பதியர் வரீங்க, வரவங்க வந்து ஜாதகத்தை அவசியம் எடுத்துகிட்டு வாங்க. நிறையா பேர் வந்து சாப்பிட்டு வந்துடுறீங்க, சாப்பிடாம வரணும், வெறும் வயிற்றோட தான் வரணும். நாங்கள் கனி மந்திரிச்சு தருவோம், அந்த கனி சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் கோயில் பிரசாதம் சாப்பிட்ணும். வெளியே எங்கேயும் சாப்பிடக்கூடாது, மறுபடியும் வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்ணும். மூணு அமாவாசை தொடர்ந்து வந்து சாப்பிடும்போது குழந்தை வர கண்டிப்பாக காட்டு முனியப்பன் ஏராளம் பேர்த்துக்கு கொடுத்துருக்காரு. நீங்கள் வரவங்களும் வேண்டிக்கங்க தாராளமாக. அதே போல் குழந்தை வரம் கிடைக்கும். வர ஐப்பசி அமாவாசை தீபாவளிக்கு மறாவது நாள் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றாந்தேதி ஐப்பசி நாலாம் நாள் வந்து மிளகாய் யாகம் நடக்குது. தொண்ணூறு நாளைக்கு ஒரு முறை தான் அந்த யாக பூஜை நடக்குது. அந்த யாக பூஜையில் கலந்துக்கிறவங்க எப்பேற்பட்ட செய்வன கோளாறு, எதிரி பிரச்சனை, தீராத பிரச்சனை, அதே போல் வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, சனி திசையில் தொழில் வந்து விருத்திக்கு வரல அப்படிங்கிறவங்க, கடன் சம்பந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்க, எப்பேற்பட்டவங்களும் சரி அந்த மிளகாய் யாகத்தில் வந்து கலந்துக்கிட்டு மிளகாய் அள்ளி போட்டு சாமிக்கு நெய் வாங்கி கொடுத்து அதே போல் வெல்லம் வாங்கி கொடுத்து பூஜையில் கலந்துட்டு போனீங்க அப்படின்னா காட்டு முனியப்பன் உங்கள் கோரிக்கையை முப்பதே நாளில் நல்லபடியாக நடத்தி தருவார். அதே போல் சொத்து பிரச்சனையாக இருக்கிறவங்க ஜாதகத்தை பத்திரத்தோட ஜெராக்ஸை கொண்டாந்து அந்த யாக பூஜையில் வச்சு எடுங்க. திருமண தடையாக இருக்கவங்க ஜாதகத்தை கொண்டாந்து யாக பூஜையில் வச்சு எடுங்க. அதுக்காக எந்த ஒரு கட்டணமும் வாங்குறது கிடையாது, அவசியம் வந்து கலந்துங்க. அதே போல் குழந்தை வரத்துக்காக வரவங்க எந்த ஒரு கட்டணமும் செலுத்த வேண்டியது கிடையாது. பூஜையில் வந்து கலந்துக்கிட்டா போதும், காட்டு முனியப்பன் நிச்சயம் குழந்தை பாக்கியத்தை தராரு. ஓம் காட்டு முனியப்பனே போற்றி.